முடிவெட்ட சிறப்பான நாள் எது தெரியுமா? இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கஷ்டம் நீங்கி பணம் கொட்டும் பாருங்க. உங்கள் தலைமுடியை எப்போது வெட்டுவது மற்றும் உங்கள் தலைமுடியை வெட்ட சிறந்த நாட்கள் எது? புராணங்களின்படி நமது இந்து மதத்தில் பல பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள் உள்ளன. பழங்காலத்திலிருந்தே நாம் அவற்றை பின்பற்றி வருகிறோம். மேலும் முடியை வெட்டுவதற்கு சில முறைகளை பின்பற்றுகிறோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகியவை முடிவெட்டுவதற்கு நல்லது. செவ்வாய், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது. இது தவிர அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் முடிவெட்டுவது நல்லதல்ல. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் முடிவெட்டுவது நல்லதல்ல. இப்படி செய்வது மனிதனை பாதிக்கும். உடல் நலம், பணம் மற்றும் திறன் ஆகியவை மோசமாக பாதிக்கப்படலாம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முடிவெட்டுவதால் என்ன பலன்கள்? இந்த 3 நாட்கள் முடிவெட்டுவதற்கு ஏற்ற நாட்கள். ஆனால் இந்த 3 நாட்கள் முடியை வெட்டினால் பல நன்மைகளை பெறலாம். அவற்றை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். திங்கள் கிழமை சந்திரனின் நாள். மன அமைதி பெறலாம். இன்று முடிவெட்டுவது மன அழுத்தத்தை குறைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். புதன்கிழமை முடிவெட்டுவது நிதி நன்மைகளை தரும். முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. புதன்கிழமை விநாயகர் தினம். இன்று உங்கள் தலைமுடியை வெட்டுவது உங்களை வலிமையாக்கும். மேலும் நிதி சிக்கல்கள் தீரும். வெள்ளிக்கிழமைகளில் தலைமுடியை வெட்டுவது உங்கள் திருமண வாழ்க்கையை மேம்படுத்தும். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அன்பும் பாசமும் அதிகரிக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நம் Salt n Pepper சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம்.